வணக்கம் சார்.
வணக்கங்க.
கரூர்ல நடந்த விஜயினுடைய மக்கள் சந்திப்பு கூட்டத்துல ஒரு கூட்ட நெரிசல்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க. அதுல பல பேர் வந்து சிறிய குழந்தைகள்.
அதாவது
ஐம்பது பேருக்கு மேல அவசர சிகிச்சை பிரிவுல அட்மிட் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. இந்த நிகழ்வை வந்து அவர் எப்படி அணுகி இருக்கணும் சார்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து யாரையுமே குறை சொல்கிறதுக்கு இந்த நேரத்தில் வந்து நல்லதில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மிகப்பெரிய சோக நிகழ்ச்சி இது. அவர் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய சோக நிகழ்ச்சி, எல்லோராலும் பரிதாபப்படக்கூடிய சோக நிகழ்ச்சி. இந்த சாவை வந்து இவ்வளோ பேர் குழந்தைகளோட நரிசலோட வந்ததை கிரெடிட் பண்ணிக்க நினைக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னு வச்சுங்க, அப்படின்னா அது வந்து அது அதை விட ஒரு அயோக்கியத்தனமான பொதுவாழ்வு தொடக்கமாக இருப்பதாக நான் கருதவில்லை எந்த காலத்துலையுமே இந்த மாதிரி. ஆனால் அவர் ஏற்கனவே முதல்ல ரெண்டு மூணு நிகழ்ச்சிகள்லேயே அந்த குழந்தைகளோட வந்த போது அதையெல்லாம் கூட்டி ஆராய்ங்க வேண்டாம்னு சொன்னால் இவங்களே ஆர்கனைஸ் பண்ணி குழந்தைகளோட வர்றவங்களையே அவங்க ரசிகர் மன்றம், அந்த குழந்தைகளோட வந்திருக்கிறவங்க பூரா ரசிகர் மன்றத்தை விட்டு குழந்தைகள்னு சொல்லப்படுது. அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ இவங்களே ஆர்கனைஸ் பண்ணுறாங்களா என்னன்னு புரியல. அதெல்லாம் வேண்டாம், இப்போ அதெல்லாம் அரசியலே இப்போ பேச வேண்டாம். ஆனால் இருக்கிறது பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம எப்படி உதவணும், நான் இதுமே இது இனி இனி எப்படி இது மாதிரியான நிகழ்ச்சி நடக்காமல் இருக்கிறது தடுக்கணும்.
ம்.
இதை வந்து தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களும் கொஞ்சம் யோசிக்கணும். அவருக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, என்ன ஒரு காட்டுத்தனமான கூட்டம் கூடுது, அதை எப்படி நாம் கண்ட்ரோல் பண்ணுறது?
ம்.
இல்லை பர்மிஷன் இல்லைன்ட்டு போங்க, இப்படி தான் நடந்துக்கிட்டால் தான் நடக்கணும்னு சொல்லுங்க, இல்லைன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க. என்ன ஆனால் வந்து இது வந்து என்னமோ தொட்டிலும் கிள்ளி விட்டு புள்ள பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டுற மாதிரி எனக்கு திமுகவுடைய போலீஸினுடைய சட்ட ஒழுங்கு மேனேஜ்மெண்ட்டில் எனக்கு சந்தேகமாக இருக்குது.
ம். சார், இப்போ நீங்க நிறைய பொதுக்கூட்டங்கள்லாம் நடத்திருப்பீங்க, நிறைய மக்கள் சந்திப்பு கூட்டங்கள்லாம் நடத்திருப்பீங்க, உங்களுக்கு பெரிய அனுபவம் இருக்கு.
எப்படி ம் சார் நாங்கள் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் எம்ஜிஆரோட சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் வந்து திமுகவிலிருந்து விலகப்பட்ட விலக்கப்பட்டதுக்கப்புறம் காஞ்சிபுரம் கூட்டத்துக்கு போகும்போது அவருக்கு வந்து அந்த அந்த வேனில் நானும் பாலா காஞ்சிபுரம் பாலாஜி, நம்ம சைதை துரைசாமி இதெல்லாம் தான் போனோம்.
ஆனா இப்ப காவல்துறையை பொறுத்தவரையில சார், இப்ப எல்லாத்துக்குமே வந்து முறைப்படி அவங்க வந்து ஒரு விதிகளோட தான் அனுமதிக்கிறாங்க.
என்ன நாங்கள் வந்து சுங்குவார் சத்திரத்தில் பார்க்காத கூட்டமா இல்லை காஞ்சிபுரத்தில் பார்க்காத கூட்டமா? ஆனால் ஒன்றுங்க, அதை அதை கண்ட்ரோல் பண்ணுற தன்மை எம்ஜிஆர் கிட்ட இருந்தது. அதே நேரத்தில் வந்து அன்னைக்கு வந்து எவ்வளோதான் எதிர்ப்பாக இருந்தாலுமே இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் வந்து போலீஸ் வந்து பண்ணலை. ஆனால் போலீஸு இல்லை முடியல அப்படின்னா நம்ம முன்கூட்டியே ஸ்டாப் பண்ணி நிறுத்தியிருக்கணும். எங்க அதாவது இங்கேயே வந்து கூட்டம் இருக்குது, அப்புறம் வர்ற வழியிலேயே இருக்கிற கூட்டங்களையும் வந்து வெளியூர்கள்லேருந்து வர்ற மோட்டார் பைக்குகளை மற்ற மாவட்டங்களை பத்து பதினஞ்சு மாவட்டத்திலிருந்து மோட்டார் பைக் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பார்க்க வேண்டாமா போலீஸு?
பந்தோபஸ்துல ஈடுபடக்கூடிய காவல்துறையினருமே வந்து ரசிகர் மனநிலையில இருந்துட்டாங்களா?
அப்படி நான் எப்படி சொல்ல முடியும்? அவங்களையெல்லாம் காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையை கொண்டு போய் விஜய் ரசிகர்னு கேவலப்படுத்த நான் தயாராக இல்லை. என்ன தமிழ்நாடு காவல்துறையை விஜயனுடைய ரசிகர்கள்னு நான் கேவலப்படுத்த நான் தயாராக இல்லை.
ம்.
அவங்களுக்கு த சரியான தலைமை உத்தரவு இல்லை, சரியான வழிகாட்டுதல் இல்லை. அதாவது நம்ம காவல்துறையால் இதை விட பல மடங்கு கூட்டத்தை கூட மெயின்டைன் பண்ண முடியும், பண்ணியிருக்கிறவங்க தான். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. என்ன
ம்.
முதலமைச்சரை வந்து ரோட் ஷோவில் இறக்கி நடத்தி கூட்டி போகிறாங்க, ஒரு சின்ன ஒரு அசைவு கூட இல்லாமல் அவரை காட்டுறாங்க. அவங்களால முடியாது. அதெல்லாம் நான் ஒத்துக்க தயார். அப்படி செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். இல்லைன்னா இல்லைன்னா விட்டுறணும். என்ன இல்லை அவங்க கையில் விட்டுட்டா எதுக்கு வந்து டவுனுக்குள்ளே விட்றீங்க? இந்த மாதிரி நடக்குது, நாலஞ்சு இடம் நடக்குது.
ம்.
எதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம்? இப்போ நாமக்கலுக்கு கூட பார்த்துங்க, நாமக்கல்லே வந்து காலையில் எட்டரை டு பன்னெண்டரைன்னு வாங்குறாங்க. எட்டரை மணிக்கு வந்துடுவார், ஒம்பது மணிக்கு வந்துடுவார், பன்னெண்டு மணி.
ம்.
எங்கள் மெயின் ரோடு, அந்த சேலம் மெயின் ரோடே க்ளோஸ் பண்ணி நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பன்னெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகக்கூடிய ரோடு க்ளோஸ் ஆகுது. அப்புறம் அவங்க வர்றவங்களே வந்து வந்து அந்த அவங்க இருக்கிற க்ரௌடை தள்ளுனாங்க என்ன பண்ணுவாங்க? போகிறவங்க வரவங்க ரோட்டில் போகிறவங்க வரவங்க பூரா அங்கே தான் நிற்கிறான். ஏன்னா வேறு ஊருக்கு போகிறதுக்கு வழி இல்லை, அதை நிற்க நின்றுட்டு போகிறான்.
பிரதமர் மோடி உட்பட எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க.
ம்
இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து விஜய் வந்து இந்த மாதிரியான மக்கள் சந்திப்பு கூட்டத்தை எப்படி நடத்தணும்னு நினைக்கிறீங்க?
ம் இல்லை இல்லை அது அது அவருடைய மனநிலை எப்படியாதோ, அவர் எவன் செத்தா என்ன, யார் போனால் எனக்கு என்ன, நான் போய் என்னை வந்து நான் சென்று காமிக்கணும், அதை காட்டணும், நான் வந்து இது பண்ணணும் அது பண்ணணும். ஏங்க ஒரு மிக கேவலமாக சொல்கிறாரு, பாஜகவை போய் பாசிச இயக்கம்னு. அவர் சொன்ன பாசிச இயக்கத்தினுடைய மாபெரும் தலைவர் தான் இன்றைக்கி அவருடைய கூட்டத்தில் சேர்த்தவங்களுக்கு இரக்கம் தெரிவி இரங்கல் தெரிவிக்கிறாரு. ஏன்னா அவர் எனக்கு எனக்கு பிடிக்கலிங்க, அவ்வளோதான்.
Thank you sir, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
வணக்கம்.